நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்துக்கு நிலம் வழங்கிய விவசாயிகளின் வாரிசுகளுக்கு பணி வழங்காமல் nlc நிர்வாகம் வஞ்சிப்பதாக நில உரிமையாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். nlc நிறுவனத்துக்கு கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு விளைநிலம் மற்றும் வீட்டு மனைகளை வழங்கிய விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடோ வாரிசுகளுக்கு வேலையோ இதுவரை வழங்கப்படவில்லை என பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக நில உரிமையாளர்கள் போராட்டம் நடத்தி வந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நேற்று முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அப்போது பிரச்சினைக்கு தீர்வு காண மேலும் இரண்டு மாத அவகாசம் வேண்டும் என nlc நிர்வாகம் கோரியது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் வெளிநடப்பு செய்தனர். ஒவ்வொரு கூட்டத்தின் போதும் அவகாசம் மட்டுமே nlc நிர்வாகம் கேட்பதாகவும் பிரச்சினைக்கு தீர்வு காண முன்வருவதில்லை எனவும் அவர்கள் சரமாரியாக குற்றம் சாட்டினர்.
அன்று nlc நிர்வாகம் மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகளிடம் கூறியது, இன்னும் பதினைந்து நாட்களுக்குள் நாங்கள் எங்கள் நிறுவனத்தில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தி இந்த விவசாயிகளின் கோரிக்கைகளை பதினைந்து இருபது நாட்களுக்குள் மீண்டும் ஒரு முத்தரப்பு கூட்டத்தை ஏற்பாடு செய்து விவசாயிகளை அழைத்து உங்களுக்கு ஒரு தீர்வு சொல்கிறோம் என்று சொல்லிவிட்டு மூன்று மாத காலம் முடிவடைந்து விட்டது.
வச்சுட்டாங்க பாருண்ணா.
எங்களுடைய நிலங்கள், வீடுகள் எல்லாவற்றையும் இழந்து இன்று நாங்கள் சோற்றுக்கு உணவின்றி சொந்த நாட்டிலே மண்ணிலே அகதி போல் நடமாடிக்கொண்டிருக்கிறோம்.
இந்த தமிழகத்துக்கு சோறு போட்ட பூமி இது, வள்ளலார் பூமி. இந்த இடத்த வந்து இந்த nlc நிறுவனம் அழிக்கிறது மட்டும் இல்லாம எங்களோட விவசாயத்தை அழிஞ்சு எங்க வாழ்வாதாரத்தை வந்து நாங்க இன்னைக்கு அனாதையா வந்து மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில வந்து இன்னைக்கு வந்து நாங்க வந்து கெஞ்சி கெஞ்சி கூத்தாடி எங்களோட தார்மீக உரிமையை நாங்க நிலைநாட்ட போராடிட்டு இருக்கோம். உடனடியாக தமிழக அரசு மற்ற பிரச்சனைகளுக்கு ஸ்டெர்லைட்டுக்கு எப்படி நீங்க தலையிட்டீங்களோ, டங்ஷனுக்கு எப்படி தலையிட்டீங்களோ, அந்த மாதிரி இந்த nlc பிரச்சனைகள், விவசாயிகள் பிரச்சனையை விரைவில் வந்து நீங்க வந்து கூட்டி கூடி வச்சு எங்களை பேசி எங்களை முடிவு எட்டணும் எங்களுக்கு.
நிலம் வழங்கியவர்களின் பிரச்சினைக்கு nlc நிர்வாகம் விரைந்து தீர்வு காணாவிட்டால் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை முன்னெடுக்கப் போவதாக விவசாயிகள் எச்சரித்தனர். போராட்டம் நடத்த மாவட்ட நிர்வாகமும் nlc நிறுவனம் ஆகியவையே தங்களை தூண்டுவதாகவும் விவசாயிகள் தெரிவித்தனர்.